Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தமிழ் வருடப்பிறப்பு, எல்லாருக்கும் இனிய தமிழ் வருடப்பிறப்பு, தெலுங்கு வருடப்பிறப்பு எல்லாம் ஒன்று தான். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஓகே, இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். எப்பயும் போல் ஞாயிற்றுக்கிழமை என்னங்க ஸ்பெஷலாக இருக்க போகுது. இன்றைக்கி வந்து தம் ஆலு பண்ணால் அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்புறம் பூரி பண்ணி பசங்களுக்கு கொடுத்தா நான் காலையிலே சாமி கும்பிட்டேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிங்க, பூ ஏன் சிஸ்டர் வைக்கிறதே இல்லைன்ட்டு. என் வீட்டில் நிறைய பூ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ கூட பத்து முழம் என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட் தெரிஞ்சவங்க யாரோ கொடுத்து அனுப்பிச்சாங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட மூணு நாலு நாள் ஆச்சு இந்த பூவெல்லாம் வந்து வைக்கிறதே இல்லை. கொஞ்சமாக வைக்கிறது, வயிற்று குட்டி பிச்சு விட்ருவாளா, அதனாலேயே வைக்கிறதில்ல. ஓகேவா, வச்சிட்டேன். பூ நல்லா இருக்கா? நீங்கள் தான் கேட்டிங்கன்னா பூ ஏன் சிஸ்டர் வைக்கவே மாட்டேங்கிறீங்க, பூ கோயில் கோயிலுங்கிறீங்க, கோயில் நிறைய பூ கிடைக்குமே அப்படின்னு. பூவெல்லாம் நிறைய கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வைக்கிறதுக்கு டைமும் இல்லை. பாப்பா பிச்சு விட்ருவா மெயின், அதுக்காகவே பூ வைக்கிறதில்ல. இல்லைன்னா பூ இன்னும் கிடக்குது, அஞ்சு அஞ்சாறு முழம் கிடக்குது ஃப்ரிட்ஜுக்குள்ளே. அவருக்கு தெரிஞ்சவர் இந்த கோ கோயில் விசேஷம் போட்டிருந்தாங்க, அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. பச்சரிசி மாவு அப்புறம் கொஞ்சம் குழம்பெல்லாம் கொடுத்துட்டு மட்டன் குழம்பு வச்சுருப்பாங்க போல, கொடுத்து அனுப்பிச்சாங்க. அப்புறம் பூவும் கொஞ்சம் ஒரு பத்து முழம் கொடுத்து அனுப்பிச்சாங்க. பசங்க யாரும் வைக்கவும் மாட்டேங்கிறாங்க. சாமிக்கு பாதி எடுத்து போடுறது தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்குவேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் தலை நிறைய வச்சுருக்கேன், ஆசையாக இருந்துச்சு, சரி வச்சுக்கலாம் இன்றைக்கி பு புது வருட பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. ஓகே, இன்றைக்கி சமையல் வந்து தம்மால் தான் பண்ண போகிறேன். தன் தம்மாலும் அப்புறம் பூரியும் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடாக விட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்க போட்டு நல்லா பொரிச்சிடலாம். பொரித்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளி என்னென்ன மசாலா போடுவோங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன். வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் சீரகம் சேர்த்திக்கலாம். சூ சூட நான் வந்து உருளைக்கிழங்கு பொரித்து அதை எடுத்து வச்சிட்டேன். கொஞ்சம் எல்லோஸாக இருக்கும்போது எடுத்துடலாம், ரொம்ப கோல்டன் கலரெல்லாம் ஆக வேண்டியது அவசியம் இல்லை. இதில் வந்து இஞ்சி பூண்டு பட்டை இந்த பிரியாணி இலை இதெல்லாம் நான் போட்டுறேன். போட்டுட்டு இந்த பாருங்கள் வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் நான் போட்டுறேன், ஒன்றாவே போடுறேன். தனித்தனியெல்லாம் நான் போட மாட்டேன் எப்பயுமே. நீங்கள் எல்லாம் என்னோடய சமையலை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் எல்லாம் ஒன்றா தான் போட்டு வணக்குவேன். இதையும் அதே மாதிரி போட்டுறேன். எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு வணக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் லேசாக வணங்கட்டும். அதுக்கப்புறமா வந்து இதுக்கு என்னென்ன மசாலா நான் சேர்த்துறேன்னு சொல்லி காமிக்கிறேன். லேசாக வணங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். வந்து இதில் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சு தக்காளியெல்லாம் வணங்கிருச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு மஞ்சத்தூள் வந்து ஆப்ஷன் தான். உங்களுக்கு கலர் வந்து நல்லா வரணும், இல்லை டார்க்காக வந்து குழம்பு இருக்கும்னு நினச்சிங்கனாக்கா காஷ்மீர் மிளகா கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பும் போட்டு நல்லா மிக்சியில் அடித்து அந்த பேஸ்ட்டையும் ஊற்றிட்டிங்கன்னா நல்லா குழம்பு டார்க்காகவும் கிடைக்கும், கலராகவும் கிடைக்கும், அதே சமயம் திக்காகவும் கெட்டியாகவும் இருக்கும். நான் இப்போ இது மட்டும்தான் போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் சேர்த்து உப்பையும் சேர்த்திக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு நம்ம வந்து தயிர் சேர்த்திக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து பூரிலையும் ஐயோ நான் உப்பு போடுறது உங்களுக்கு காமிக்கவே இல்லை, சாரி. உப்பையும் போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ வந்து தயிர் போடுறதை உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, உப்பையும் போட்டு எல்லாம் போட்டேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு தயிரையும் போட்டு மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். தயிரும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தயிர் சேர்த்திக்கிறேன். தயிர் கொஞ்சமாக சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சோம்னா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இது கரம் மசாலா போட்டு உருளைக்கிழங்கையும் போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சோம்னா நல்லா ரெடி ஆயிரும். இது நான் நல்லா மிக்ஸ் ஆகட்டுங்க. பாருங்கள், மிக்ஸ் ஆகி நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிய விட்டுருக்கிறேன். இதில் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். இந்த பொரிச்சு வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இது மூடி வச்சோம்னா உருளைக்கிழங்கு வந்து இந்த மசாலாவோட நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் எண்ணெய் இன்னியுமே நல்லா பிரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நல்லா வெந்துருந்தா அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம இன்னொருக்கா பூரி இந்த சைட் போட்டு நம்ம பூரி ஆலுவோட வச்சு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வேகட்டும். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் சுண்டி கொஞ்சம் கெட்டியாகணும். அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அது நல்லா கொஞ்சம் வேகட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதா என்னடா இவ்வளோ எண்ணெய் இருக்கேன்னு நினைக்காதீங்க. தயிர் ஊற்றுனாக்கா இந்த மாதிரி தான் எண்ணெய் மிதந்துட்டு வரும். நான் சொன்னேன்ல எண்ணெய் மிதந்துட்டு வரும், அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வணக்கி விடணும்னு சொல்லிட்டு இப்படி தான் எண்ணெய் வந்து மிதந்துட்டு வரும். இப்படி வந்துட்டா தான் நமக்கு தம்மால் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை தம்மாலும் ரெடி ஆயிடுச்சு. பூரி இன்னொரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. பசங்க நல்லா பசிக்குதுன்னாங்க. அவங்களுக்கு குடு போட்டு கொடுத்துட்டு அப்புறம் நம்ம வந்து குளிச்சுட்டு வந்தால் சாப்பிட முடியும். அவங்க பசி ஆகும்ல, அதனால தான் நான் முதலையே வந்து செஞ்சுட்டேன். செஞ்சுட்டு அப்புறம் போய் குளிக்கலான்ட்டு அவங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். போட்டு கொடுத்து அவங்க சாப்பிட்டோம். அதுக்குள்ளே நம்ம வந்து குளிச்சுட்டு வந்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, பூரி ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ பூரி சுட்டுருக்கேன். இன்னும் சுட்டு வச்சுருக்கிறேன் சைடில் தான் இன்னும் இருக்குது, இங்கேயும் எடுத்து வச்சுருக்கிறேன். பசங்களுக்கு முதல்ல போட்டு கொடுக்கலாம். கீழே மாமியார் போட்டு கொடுத்துட்டு நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். முதல்ல போட்டு கொடுத்துட்டு அவங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு நம்ம சாப்பிட்ற போட்டு கொடுத்தா லேப்டாப் நோண்டிக்கிட்டு உட்காந்துட்டு சாப்பிட்டுக்குதுங்க. அதை ஆஃப் பண்ணிட்டு தான் சாப்பிட, அப்புறமா பாருங்களேன்.
हाँ, कर दिया कर दिया।
வருதியா கேசல சப்ஜி? அட உன்னைத்தான் கேட்குற, குழம்பு எப்படி இருக்குது?
हाँ ठीक है ठीक है ठीक है, अच्छा है।
நீ காலியா?
खा लिया।
நல்லா இருக்குதா? தம்மால் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், அதுக்கு முன்னாடி நான் பண்ணது கிடையாது. கேசலாக வைச்சோ அச்சாமா. சரி சாப்பிட்டோம். கீழே கொடுத்தாச்சு. நீ நம்மளுக்கு ரெண்டு ரெண்டு சுட்டு வச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பிட்லாம். சாமி கும்பிட்டு சாப்பிட்லாம்.
நான் எனக்கு பூரி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு பூரி உருளைக்கிழங்கு தம் ஆலு சொல்லுவாங்க, அதை எடுத்தாச்சு. மணி பாருங்க, ஒரு மணி ஆக போகுது. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றக்கு நேரமாகி போச்சு. இதில் வேறு த வண்டி வரும், சாயங்காலம் தான் வண்டி வரும். சாயங்காலம் போய் தண்ணி எடுத்து வரணும். அது போக ரேஷன் கடையில் ரேஷன் இருக்குது, போய் வாங்கிட்டு வரணும். சூடாக இருக்குது. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. எல்லோரும் இன்றைக்கி மா இன்றைக்கி இருக்கிற மாதிரியே என்றைக்கு சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்தாங்க, நல்லாயிருக்கிறோம். நான் பண்ணதில்லை, ஃபஸ்ட்டு வாட்டி பண்ணுறேன். எப்பயுமே நம்ம ஊர் ஸ்டைலில் தான் பண்ணுவேன், அந்த ஊர் ஸ்டைலில் பண்ணது கிடையாது. வேணுனாக்கா சுண்டல் குழம்பு வச்சுருவேன், தம்மால் பண்ணது கிடையாது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. நமக்கு ரெண்டுக்குமே இறங்காது. பதினோரு மணி ஒரு மணி சாப்பிட்றேன், கலந்து ஒன்றுமே சாப்பிடாம வேலைங்களை செஞ்சுட்டு இதில் எப்படி சாப்பிட முடியும்? பசியாகாது. அதனால கொஞ்சமாக சாப்பிட்டு மற்ற வேலைகளை பார்க்க வேண்டியதான். இந்த மாதிரி மொறு மொறுன்னு வரது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகே, ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்து பார்க்கலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, தண்ணி எடுக்கிற வேலை இல்லாமல் இருக்குங்களா? தண்ணி எடுத்தேன். தண்ணி எடுத்துட்டு தான் மறு வேலையே. கிட்டத்தட்ட ஒரு முப்பது கேன் இருந்துச்சு. எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீடு சேர்த்தியாச்சு. இப்போ எல்லாம் சைடில் பாப்பா எடுத்து வச்சுட்டுக்கிறா. ஒவ்வொரு கேனாக எட்டு வரதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. தண்ணி பிடிச்சி தண்ணி எட்டு வரல. இந்த மழையில் வர க ட்ரெஸ்ஸெல்லாம் ஈரமாயிரும். அதுவே முக்கால்வாசி உடம்பு சரியில்லாமல் பண்ணும். எப்படியோ எடுத்துகிட்டு வந்து வீடு சேர்த்தியாச்சு. அடுத்தது ஒரு ரெண்டு கேன் எட்டு வந்துருப்பேன். மொத்தம் நாலு கேன் இருந்தால் உங்களுக்கு வீடியோஸ் காமிச்சிருப்பேன். மற்ற கேனெல்லாம் காமிக்கல. இப்படி தான் எடுத்துகிட்டு வருவேன். இப்போ புதுசாக வரவங்களுக்கெல்லாம் வந்து தெரியணுங்கிறக்கோசரம் தான் வீடியோஸ் பண்ணேன். வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரேஷன் வாங்கிட்டு வந்தேன். இதில் இந்த இடத்துல டல்லாக தான் தெரியும் பார்க்கறக்கு. இது கோதுமை, கோதுமை பத்து கிலோ வாங்கிட்டு வந்தேன். பத்து கிலோ கோதுமை வாங்கிட்டு வந்தேன். பத்து கிலோ சீனி வாங்கிட்டு வந்தேன். வெளியே லைட்டாக ஆஃப் பண்ணிடல, தேவையில்லாமல் எதுக்கு எரிஞ்சிட்டு உள்ளதாக போக போகிறோம்ல. பத்து கிலோ சீனி வாங்கிட்டு வந்தேன். சீனி பார்க்கலாமா? குட்டி குட்டி சீனியாக கொடுத்துருக்காங்க. எப்பயுமே பெரிய சீனியாக கொடுப்பாங்க. இந்த வாட்டி குட்டி குட்டி சீனி. இது பாருங்கள், இவ்வளோதான் இருக்கும். நல்லா கண்ணாடி மாதிரி வரும் சீனி. உங்களுக்கு இனிப்பு எதுவும் கொடுக்க முடியல. உங்களுக்கு பதிலாக இன்றைக்கி நான் சக்கரை சாப்பிட்டேன். ஓகே, இன்றைக்கி வந்து தமிழ் வருட பிறப்பு. சாமி முன்னாடி வந்து எல்லாம் வச்சு கும்பிடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி எல்லா கடை ரேஷன் கடையில் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த லைட்டு நல்லா பிரைட்டாக இருக்குப்பா. ம் ஓகே, சரி, இன்னைக்கு டே விலாக் இவ்வளோ தான். இன்னைக்கு ஜாஸ்தி வீடியோ பண்ண முடியல, ஏன்னாக்கா இவ்வளோ தான் பண்ண முடிஞ்சுச்சு. பாப்பா நல்லா இருக்கிறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க என்னாச்சு என்னாச்சுன்ட்டு. பாப்பா எப்படி இருக்கிறான்னு கேட்டுருக்கீங்க. நல்லா இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து சளி நல்லா பிடிச்சிருந்ததுல்ல, அந்த வாமிட்டெல்லாம் எடுத்துக்கிட்டே இருக்கிறா. சளி வந்து உள்ள மல்கம்னு சொல்லுவாங்கள்ல, நிறைய நெஞ்சு சளி பிடிச்சிக்கிச்சு. அதனால் கொஞ்சம் அந்த வாமிட் எடுத்துட்டான்னா கொஞ்சம் நல்லாயிடுவா. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வீடியோ நல்லானதுக்கப்புறம் காமிக்கிறேன். அவள் டயர்டாக இருக்கும்போது வீடியோ காமிக்கும்போது பாப்பா ரொம்ப டயர்டாக இருக்கா, பாப்பா ரொம்ப டயர்டாக இருக்கான்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. அதனால் அவள் நல்லானதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து பாப்பாவை கண்டிப்பாக காமிக்கிறேன். Okay friends, okay bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.